ஆபதாமப ஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம் யஹம் ஆபத்துகளை நீக்குபவரும் எல்லா செல்வங்களையும் தருபவரும் உலக மக்களை மகிழ்விப்பவரும் ஆகிய ஸ்ரீராமரை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அரும் குழந்தைங்களா போன பகுதியில் ராவணனோட மந்திரி சபையில் விபீஷணன் சீத்தைய ராமர்கிட்டையே திருப்பி அனுப்ப சொல்லி ஆலோசனை சொன்னதையும் உடனே ராவணன் விருட்டுன்னு சபையை விட்டு கிளம்பி போயிட்டதையும் பற்றி கேட்டீங்க விபீஷணனுக்கு மனசு வருத்தமாக இருந்தது எப்படியும் ராவணன் எந்த தப்பான முடிவையும் எடுத்துடக்கூடாதேங்கிற கவலையில அவன் அடுத்த நாள் காலையில் நேராக ராவணனை சந்திக்க அவனோட அரண்மனைக்கு போகிறான் இந்த தடவை அவன் இன்னொரு கோணத்தில் ராவணன் கிட்ட பேசுகிறான் குழந்தைங்களா இந்த ராமாயண கதையில் இதுக்கு முன்னாடியே பல இடங்களில் சகுனங்கள் பற்றி வந்திருக்கு சகுனம்னா என்ன இயற்கையாக நம்ம சுற்றி நடக்கிற சில விஷயங்களை குறிப்பாக கவனித்து இப்படி இப்படி ஆச்சுன்னா அது நமக்கு வரப்போகிற ஒரு நல்ல விஷயத்தையோ கெட்ட விஷயத்தையோ சூசகமாக காட்டி தருதுன்னு நம்புறது தான் சகுனம் பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க இந்த காலத்துலேயும் கூட நம்ம வீட்டில் சில பெரியவங்க ஆ பாரு மணி அடிக்குது இது நல்ல சகுனம் அப்படின்னோ இல்லனா இந்த காரியத்தை ஆரம்பிக்கும்போது பூனை குறுக்க வருதே சகுனமே சரியில்லையே அப்படின்னு சொல்றதையோ கூட நீங்க கேட்டிருக்கலாம் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி ராமாயண காலத்திலேயே பரவலா இருந்திருக்குன்னு நமக்கு தெரிய வருது உங்களுக்கு நினைவு இருக்கான்னு எனக்கு தெரியல இதுக்கு முன்னாடி பல சமயங்களில் சகுனத்தை பற்றி இந்த கதையில் வந்திருக்கு உதாரணமாக சொல்லணுன்னா சீத்தைக்கு கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் அயோத்திக்கு திரும்புகிற வழியில் பரசுராமர் வந்து ராமரை சண்டைக்கு இழுத்தது ஞாபகம் இருக்கா அப்போது அது நடக்கிறதுக்கு முன்னாடியே தசரதர் சில கெட்ட சகுனங்களை கவனித்து கவலைப்பட்டதை பற்றி சொல்லியிருந்தோம் அதே மாதிரி ராமர் மாயமான துரத்திட்டு போய் அதை கொன்னுட்டு திரும்புகிறப்போ சில கெட்ட சகுனங்கள் தென்பட்டதாகவும் அதனால அவர் ஐயோ சீத்தைக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோ அப்படின்னு கவலைப்பட்டதாகவும் சொல்லியிருந்தோம் அப்புறம் அசோகவனத்துல வந்து சீதையை அனுமார் சந்திக்கிறப்போ சீதை சில நல்ல சகுனங்களை கவனிச்சதா கதையில வந்தது அதே மாதிரி வானர சேனைகளோட ராம தெற்கு கடற்கரையை நோக்கி பயணிச்சப்போ லக்ஷ்மணன் பல நல்ல சகுனங்களை பார்த்ததாகவும் அதனால நமக்கு வெற்றி நிச்சயம்னு சந்தோஷத்தோட ராமர்கிட்ட சொன்னதையும் சொன்னோம் சில பேருக்கு சகுனம் எல்லாம் முக்கியமா படலாம் சில பேருக்கு அதுல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம் சில பேருக்கு எதுக்கெடுத்தாலும் ஜாஸ்தியாக கவலைப்படுற சுபாவம் இருக்கும் அவங்களுக்கு சகுனத்தில் வேற நம்பிக்கை இருக்கும்னா இன்னும் ஜாஸ்தியாக முன்கூட்டியே கவலைப்பட ஆரம்பிச்சிடுவாங்க தைரியசாலிகளுக்கு சகுனம் எல்லாம் ஒன்றும் முக்கியமே இல்லைன்னு தோணலாம் சில பேருக்கு நல்ல சகுனம் தென்பட்டால் நல்லது நடக்க போகுதுன்னு எதிர்பார்ப்பு ஜாஸ்தி ஆகிடும் அப்படி நடக்கலைன்னா சுணங்கி போயிடுவாங்க ஆக மொத்தம் இதெல்லாம் அவங்க அவங்களோட நம்பிக்கையோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரி குழந்தைங்களா சகுனம் பார்க்கறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இத பத்தி உங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறீங்களா சரி கதைக்கு வரலாமா இப்போ விபீஷணன் ராவணன் கிட்ட சொல்றான் அண்ணா இந்த சீதை இலங்கைக்கு இருந்தே நிறைய மோசமான சகுனங்கள் எனக்கு தென்படுது யாக குண்டங்கள்ல தாராளமா நெய் விட்டு மந்திரங்களை சரியா சொன்னா கூட அக்னி பெருசா எரியாம புகையும் பொரியுமா தான் வருது யாகசாலைகள்லையும் புனிதமான இடங்கள்லயும் பாம்புகள் கண்ணில் படுது காக்காக்கள் கூட்டம் கூட்டமாக வீட்டு கூரைகள் மேலே வந்து உட்காந்து ஓயாமல் கத்துதுங்க கோட்டை வாசல்களை அடுத்து நரிகள் ஊழையிடுற சத்தம் அடிக்கடி கேட்குது நகரத்து மேலே பிணன் திண்ணி கழுகுகள் சுற்றி சுற்றி வந்து பறக்குது இப்படியெல்லாம் பல கெட்ட சகுனங்களை சொல்லி அண்ணா நான் மட்டும் இல்லை இன்னும் பல பேரும் இதையெல்லாம் பார்க்கறத சொல்கிறாங்க உன்னோட மந்திரிமார்கள் யாரும் உங்ககிட்ட இதை பற்றி வாயே திறக்கலை இதெல்லாம் ஒன்றும் நல்லதுக்குல்ல அதனால் சீக்கிரம் சீதையை ராமன் கிட்ட தான் நல்லது அப்படின்னு சொல்கிறான் விபீஷணன் இதை கேட்டதும் ராவணனுக்கு கோபந்தான் வந்தது நான் இதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படுற ஆள் இல்லை என்ன பண்ணாலும் ராமனால் ஒரு நாளும் சீதையை இங்கே வந்து மீட்டுட்டு போக முடியாது ஒரு போர்னு வந்தா ராமன் என்ன தேவேந்திரனும் மற்ற எல்லா தேவர்களும் எதிர்த்து வந்தாலும் என்னை ஜெயிக்க முடியாது புரியுதா நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி விபீஷணனை அனுப்பி வச்சிட்டான் ராவணன் ராவணன் இன்னொரு தடவை மந்திரி சபையை கூட்டி ஆலோசனை கேட்க தீர்மானிச்சான் அப்படி எல்லாரும் உண்ணு கூடினப்போ ராவணன் பிரகஸ்தனை பார்த்து நீ முதல்ல நம்ம படைகளை உஷார்படுத்தி நகருக்கு உள்ளேயும் வெளியிலையும் பாதுகாப்பை பலப்படுத்த ஏற்பாடு செய் அப்படின்னா பிரகஸ்தனும் உடனே கிளம்பி போய் தான் படைத்தலைவர்களுக்கு அதை பற்றின கட்டளைகளை கொடுத்துட்டு திரும்ப வந்தான் ராவணனோட இன்னொரு தம்பியான கும்பகர்ணன் ஒரு சாபத்தின் காரணமா வருஷத்துல ஏழு எட்டு பத்து மாதம் கூட தொடர்ந்து தூங்குவான் அவன் அப்படி தூங்க போய் ஏற்கனவே ஆறு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு அதனால இந்த முக்கியமான ஆலோசனை கூட்டத்துக்கு அவனும் வரணும்னு ராவணன் அவனையும் எழுப்பி வர வச்சிருந்தான் ராவணன் சபையில பேச ஆரம்பிச்சான் தர்மம் செல்வம் இன்பம் இதையெல்லாம் நாம நாடும்போது நமக்கு பிடிச்சது பிடிக்காதது லாபம் நஷ்டம் சுகம் துக்கம் எல்லாம் வரத்தான் செய்யும் எனக்கு வேண்டின்னு நீங்க எல்லாரும் கவனத்தோட காரியங்கள் செய்யும்போது உங்களுக்கு எதுவும் பலன் இல்லாத காரியமாக ஆயிடாது உங்களோட ஒத்துழைப்போட நான் எந்த காரியம் பண்ணாலும் அது லாபகரமாக முடியும் நான் தண்ட சீதையை தூக்கிக்கிட்டு வந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் கும்பகர்ணன் தூங்கிட்டு இருந்ததால் அவனுக்கு மட்டும் தெரியாது நான் சீதையோட அழகில் மயங்கி அவளை என் உடமை ஆக்கிக்கணுங்கிற ஆசையில் தான் கூட்டிகிட்டு வந்தேன் அவளோட அழகுக்கு மூணு உலகத்துலயும் யாரும் ஈடு இணை இல்லை அவளை பார்க்கும்போதெல்லாம் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது ஆனால் அவன் என் ஆசைக்கு இணங்க மறுக்கிறான் அதனால் நான் படுற வேதனை கொஞ்சம் நஞ்சம் இல்லை ராமன் தன்னை எப்படியும் வந்து மீட்டுக்கிட்டு போவாங்கிற நம்பிக்கையில் அவ என்கிட்ட ஒரு வருஷ காலம் அவகாசம் தரும்படி கேட்டாள் வேற வழி இல்லாமல் நானும் என்னை அடக்கிக்கிட்டு சும்மா இருக்கேன் ஏராளமான பயங்கரமான கடல்வாழ் ஜந்துக்கள் இருக்கிற கடலை தாண்டி ராமனும் அவனோட வானரப்படையும் எப்படி இங்கே வர முடியும் ஆனாலும் ஒரே ஒரு குரங்கு எப்படியோ இங்கே வந்து நம்மளையெல்லாம் கதிகலங்கு அடிச்சுட்டு போயிடுச்சு அதனால தான் நாம் அடுத்து என்ன செய்யணும்னு உங்கள் எல்லாருக்கிட்டேயும் ஆலோசனை கேட்குறேன் அப்படின்னா இதுலேருந்து என்ன தெரியுது ராவணனுக்கு விபீஷணன் சொன்ன அறிவுரையை கேட்டு சீதையை திருப்பி அனுப்புகிற எண்ணமே கிடையாது என்ன ஆபத்து வந்தாலும் சரி சீதையை தனக்கு உடமையாக்கிக்கணுங்கிறதுல அவன் உறுதியா இருக்கான்னு தெரியுது அவனுக்கு வேண்டியதெல்லாம் ஆமாஞ்சாமி போடுற ஆசாமிங்க தான் ராமன் படையெடுத்து வராம எப்படி தடுக்க பார்க்கலாம் இல்ல வந்தா எப்படி போர்ல ஜெயிக்கலாங்கிறதுக்கான ஆலோசனை தான் அவனுக்கு தேவைப்பட்டது அதையெல்லாம் கேட்ட கும்பகர்ணனுக்கு கடுப்பு வந்தது அவன் எழுந்து அண்ணா எப்போ நீ சீதையை கடத்தி வரணும்னு நினச்சியோ அப்போவே நீ சபையை கூட்டி ஆலோசனை கேட்டிருக்கணும் ஆனால் நீ ஆசவசப்பட்டு யாரையும் எந்த அபிப்பிராயமும் கேட்காம எடுத்தேன் கவுத்தேன்னு ஒரு காரியத்தை பண்ணிட்டு இப்போ சிக்கல்ல மாட்டியிருக்க முன்னாடியே நீ ஆலோசனை கேட்டிருந்தா நீ உண்மையிலேயே சிறந்த அரசனாக இருந்திருப்ப தர்ம பிரகாரம் நீ ஒரு காரியத்தை பண்ணியிருந்தா பின்னாடி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை நீ சிந்திக்காமல் ஒரு தப்பு காரியம் பண்ணியிருக்க நீ அப்போவே ராமன் கையில் மாட்டிக்காமல் தப்பிச்சது உன்னோட நல்ல நேரம்னு தான் சொல்லணும் சரி நடந்தது நடந்தாச்சு உனக்கு துணையாக நான் இருக்கேன் கவலைப்படாத ராம லக்ஷ்மணர்களான உன்னோட அந்த ரெண்டு எதிரிகளை நானே அழித்து நீ பண்ணின அவமானகரமான காரியத்தை சரி பண்ணிடுறேன் அதனால் நீ நிம்மதியாக சந்தோஷமாக என்ன அப்படின்னா குழந்தைங்களா உன்னை கவனிச்சிங்களா கும்பகர்ணனுக்கும் ராவணன் யாரையும் கலந்து ஆலோசிக்காம சீதையை தூக்கிக்கிட்டு வந்த காரியம் தப்புன்னு தெரியுது அதை சொல்லவும் சொல்கிறான் ஆனால் அவனுக்கு இயற்கையாக இருக்கிற ராட்சச புத்தி படி விபீஷணன் மாதிரி இல்லாமல் ராவணனுக்கு கெட்ட பேர் வராத படிக்கி ராமலக்ஷ்மணர்களை போரில் கொன்று போடுவேன்னு சொல்கிறான் அதாவது ராவணன் செஞ்ச காரியத்துக்கு அவனும் உடந்தையாக இருக்கவே தீர்மானிக்கிறான் தொடர்ந்து மகாபர்ஸ்வன் அப்படிங்கிற மந்திரி எழுந்து ராவணனுக்கு சகாயமா பேச ஆரம்பிச்சான் மன்னாதி மன்னா ஒரு ஆளு சிங்கம் புலி காட்டு யானை எல்லாம் வாழற பயங்கரமான காட்டுக்குள்ள போய் தேனை தேடி எடுக்கிறான்னு வச்சுக்கோங்க அவன் தான் எடுத்த தேனை குடிக்காம இருந்தா முட்டாள் நீங்க கடவுள் மாதிரி உங்களுக்கும் மேலா கடவுள் யாரும் கிடையாது அதனால சீதையை நீங்க தாராளமா வலுக்கட்டாயமாவது உங்க உடமை ஆக்கிக்கணும் உங்களை எவனும் தடுக்க முடியாது எவனாவது வந்தால் நாங்கள் இருக்கோம் அவங்கள கொன்று போட இங்கே கும்பகர்ணன் இருக்கார் இந்திரஜித் இருக்கார் அவங்களுக்கு துணையாக நாங்கள் இருக்கோம் தேவேந்திரனே போருக்கு வந்தாலும் நாங்கள் அவனை அழிப்போம் சும்மா சாமதான பேதம் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் தண்டம் தான் சரியான வழி அவன் அப்படி பேசுனதில் ராவணனுக்கு ரொம்பவே திருப்தி அவன் தான் ஏன் சீதையை வலுக்கட்டாயமாக தன்னுடையவளை ஆக்கிக்கலங்கிறத பற்றினா ஒரு ரகசியத்தை சபையில் சொல்கிறான் மகாபர்ஸ்வா பல வருஷங்களுக்கு முன்னாடி புஞ்சிகஸ்தலா அப்படிங்கிற ஒரு தேவலோக அப்சரஸ் பிரம்மாவை பார்க்க வான் வழியாக மறைஞ்சு மறைஞ்சு இருந்தா அவளோட அழகை பார்த்து நான் மயங்கி அவளை வலுக்கட்டாயமாக என் ஆசைக்கு இணங்க வச்ச அவள் அழுதுகிட்டே கிட்ட போய் என் பேரில் புகார் சொல்லிட்டா அதை கேட்டு பிரம்மா கோவப்பட்டு ஏ ராவணா இனிமே விருப்பம் இல்லாத பொண்ணு யார்கிட்டையாவது நீ தப்பாக நடந்துக்கிட்டா அந்த கணமே உன் தலை சுக்கு நூறாக வெடித்து சாவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு அதனால தான் நான் சீதையை எனக்கு சொந்தமாக்கிக்காமல் விட்டு வச்சிருக்கேன் இது தெரியாமத்தான் ராமன் என் மேலே போர் தொடுத்து வரப்போகிறான் அவன் வரட்டும் அவனை என் கூர் அம்புகளால் தாக்கி நானே கொல்லுவேன் ஒரு பைய எனக்கு எதிராக நின்று ஜெயிக்க முடியுமா என்ன அப்படின்னு சொன்னால் ராவணன் இப்போ விபீஷணன் மறுபடியும் எழுந்து ரொம்ப பணி ஓட கிட்ட பேச ஆரம்பிக்கிறான் அண்ணா சீதைங்கிற அஞ்சு தலை பாம்பை நீ உன் கழுத்தை சுத்தி வச்சுக்கிட்டு இருக்க அவ பட்டுக்கிட்டு இருக்கிற கவலைங்கிற விஷம் உன்னை தாக்கி குன்னுடும் மலமலையா உருவமுள்ள வானரர்கள் இலங்கைக்கு வந்து சேர்ந்து தங்களோட பற்களையும் நகங்களையுமே ஆயுதங்களா பயன்படுத்தி போர் செஞ்சு நம்மளை எல்லாம் அழிக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு சீதையை ராமர்கிட்ட திருப்பி அனுப்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ராமரோட பராக்கிரமங்களை எடுத்து சொல்லி வீணா நாமெல்லாம் எல்லாம் அழிஞ்சு போயிடக்கூடாது கும்பகர்ணன் இந்திரஜித் யாராலையும் ராமரை ஜெயிக்க முடியாதுன்னு வலியுறுத்தி சொல்றான் அவன் சொல்றதை எதிர்த்து பிரஹஸ்தன் பேசுகிறான் ரெண்டு பேருக்கும் நடுவுல வாக்குவாதம் வருது பிரஹஸ்தா நம்ம ராஜா சீதைங்கிற போதைக்கு அடிமையாகி முரட்டுத்தனமாகவும் தான் இஷ்டப்படியும் நடந்துக்கிறாரு நீங்க எல்லாரும் அவருக்கு ஜால்ரா அடிக்கிறீங்க அது மூலமா நீங்களே அரசருக்கு எதிரியாகி அவரோட அழிவுக்கும் இலங்கையோட அழிவுக்கும் காரணமாக போறீங்க மன்னரோட நலம் ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் சீதையை திருப்பி அனுப்பிடணும்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா விபீஷணன் அப்போ இந்திரஜித் எழுந்து பேச ஆரம்பிக்கிறான் சித்தப்பா சரியான பயந்தாங்குளை மாதிரி நீங்கள் அர்த்தம் இல்லாத வார்த்தைகளை பேசுகிறீங்க நம்ம ராட்சச குலத்தில் பிறந்த எவனும் இந்த மாதிரி ஒரு காலும் பேச மாட்டான் நீங்கள் சொல்கிற மாதிரி நடவடிக்கையும் எடுக்க மாட்டான் நம்ம குலத்திலேயே கடைசி சித்தப்பாவான நீங்கள் மட்டும்தான் இப்படி ஒரு கோழையாக வீரியமோ பலமோ ஆண்மையோ இல்லாமல் பிறந்திருக்கீங்க ராமலக்ஷ்மணர்கள் யார் சாதாரண மனுஷங்க நம்ம ராட்சஸர்களில் படு சுமாரான வீரம் ஒருத்தம் கூட அவங்கள கொன்று போட்டுருவான் அப்படின்னு சொன்னான் அதை கேட்ட விபீஷணனுக்கு கோபம் வந்துடுச்சு அவன் ஏ இந்திரஜித் நீ சின்ன பையன் அதான் அறிவு முதிர்ச்சி இல்லாமல் அறியாமல் வளர்ற இந்த பேச்செல்லாம் உன் அழிவுக்கு தான் கொண்டு விடும் நீ செத்து போகிறதே நல்லது பெரியவங்க ஒன்று கூடி சிந்தித்து ஆலோசனை சொல்கிற இந்த சபையில் சின்ன பையனான ஒன்றை உள்ளே யார் விட்டாங்க நீ ஒரு முட்டாள் மரியாதை இல்லாதவன் திமிர் பிடிச்சவன் கெட்ட புத்தி உள்ளவன் பக்குவமோ மன முதிர்ச்சியோ இல்லாததுனால தான் நீ இப்படி திமிராக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ராவணனை பார்த்து அண்ணா ராமரை பகச்சிக்க வேண்டாம் பொண்ணும் பொருளும் வைர வைடூரியங்களும் ஆபரணங்களும் பட்டாடைகளையும் பரிசா கொடுத்து மரியாதையாக சீத்தையை ராமர்கிட்ட அனுப்பிச்சிடுங்க அப்போ தான் நம்ம எல்லாரும் கவலை இல்லாமல் இலங்கையில் வாழ முடியும் அப்படின்னா விபீஷணன் இப்படியெல்லாம் பேசினதை கேட்டு ராவணனுக்கு தலைக்கு மேல கோபம் எகிரிடுச்சு அவன் விபீஷணனை பார்த்து அடே விபீஷணா ஒருத்தன் தான் எதிரி கூடவோ விஷப்பாம்பு கூடவோ வாழ்ந்திடலாம் ஆனா நண்பன் மாதிரி நடிக்கிற எதிரி இருக்கான் பாரு அவன் கூட இருக்கவே முடியாது நான் எல்லா உலகத்தையும் பார்த்தவன் எங்கே பார்த்தாலும் தன்னோட உறவுக்காரன் ஒருத்தன் பேரும் புகழும் செல்வமும் பதவியுமா இருந்தால் அவனை பார்த்து வயத்தெறிச்சல் பட்டு அவனுக்கு ஒரு கெடுதல் வந்தால் அதை கண்டு முதல்ல சந்தோஷப்படுறவங்க சில உறவுக்காரங்க தான் அப்படிப்பட்ட உறவுக்காரங்க தங்களோட சுயநலத்துக்காக பலதையும் சொல்லி பயமுறுத்துவாங்க இவங்களே எதிரிக்கு சாதகமாக வேலை பண்ணி நம்ம அழிவுக்காக குழி தோண்டுவாங்க இப்போ ரொம்ப தெளிவாயிடுச்சு விபீஷணா உனக்கு என்னோட அதிகாரம் பலம் வெற்றி ஆற்றல் இதெல்லாம் பார்த்து பொறாம வயத்தறிச்சல் உன்ன மாதிரி ஆசாமிங்களோட ஒட்டுறவே வச்சுக்க கூடாது நீ பேசின மாதிரி வேற எவனாவது பேசியிருந்தானா அவன் உடம்புல இந்நேரம் தங்கி இருக்காது குலத்தை கெடுக்க வந்தவனே நீ ஒழிஞ்சு போ அப்படின்னு கத்தினான் ராவணன் அடுத்த கணம் விபீஷணன் கையில் கதாயுதத்தோட ஆகாயத்தில் எழும்பினான் அவனுக்கு ஆதரவா கூட நாலு ராட்சசர்களும் கிளம்பினாங்க மேலே இருந்து விபீஷணன் ராவணனை பார்த்து மன்னா நீ எனக்கு அண்ணன் நீ வாயில் வந்தபடியெல்லாம் பேசுகிற அண்ணங்கிறவன் தகப்பனாருக்கு சமானம் அதனால் நீ அதர்மமான வழியில் போனாலும் நான் உங்ககிட்ட மரியாதையாகத்தான் நடந்துக்கணும் ஆனாலும் நீ என்னை நோகடிக்கிற மாதிரி பேசின வார்த்தைகளை என்னால் பொறுக்க முடியாது மன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி வார்த்தைகளை மட்டும் பேசுகிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க ஆனால் உனக்கு பிடிக்காத உனக்கு நல்லது சொல்கிற வார்த்தைகளை பேசுகிறவங்க அபூர்வமாக தான் இருப்பாங்க நீ யமதேவனோட பாச கயத்தில் சிக்கிடக்கூடாதே உன் வீடு எரிஞ்சு சாம்பலாகிடக்கூடாதுன்னு தான் நான் உனக்கு கேட்க பிடிக்காத பலதையும் எடுத்து சொன்னேன் போகட்டும் என் கண்ணு முன்னாடி நீ ராமனால் கொலை பண்ணப்படுறத நான் பார்க்க விரும்பலை மணலால் கட்டின அணை உடஞ்சு தூள் தூள் ஆகிறது மாதிரி இலங்கையாக போகுது உன் நன்மைக்காக நான் சொன்ன வார்த்தைகளை ஒரு அண்ணனா நீ பொறுத்துக்கோ உன் ராட்சச படைகளோட தாராளமாக உன்னோட நகரத்தை காவல் காத்துக்கோ உனக்கு நல்லதே நடக்கட்டும் நான் கிளம்புறேன் நான் இல்லாமல் நீ சந்தோஷமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்து விபீஷணன் தான் கூட வந்த நாலு பேரோட ஆகாய மார்க்கமா கிளம்பி போயிட்டான் அப்புறம் என்ன ஆச்சு அதை அடுத்த வாரம் கேட்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க